Puduvai Amirtha KuRal மெய்யன்பர்களே, நண்பர்களே, என்னோடு பணிபுரிந்த தோழர்களே, விவசாய பெருங்குடி மக்களே, அரசாங்கத் துறையிலே தனியார் துறையிலே பணியாற்றுகிற அன்பர்களே, நண்பர்களே, வியாபார பெருங்குடி மக்களே, நெசவாளர் பெருங்குடி மக்களே, மீனவ பெருங்குடி மக்களே, அயல்நாட்டிலே பணிபுரிகிற அன்பர்களே, நண்பர்களே, அயல்நாட்டிலே வசிக்கிற அன்பர்களே, நண்பர்களே, தமிழ் அறிஞர்களே, சான்றோர் பெருமக்களே, ஆன்றோர் பெருமக்களே, தினந்தோறும் உழைக்கின்ற உத்தமர்களே, வருங்காலத்தை வளமாக்க இருக்கிற அன்பர்களே, நண்பர்களே, இளைஞர்களே, வணக்கம். இன்று ஞாயிறு. ஞாயிறு என்றால் சில பேர் நாய்படாத பாடு என்று சில பேர் சொல்வார்கள். ஞாயிறு எனக்கு பலவிதமான செலவுகளையும் கஷ்டங்களையும் தருகிறது என்று சொல்வார்கள். சில பேர் இன்று மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று சொல்வார்கள். இப்படி ஞாயிறு சில பேரை நாய்படாத பாடுபடுத்தும், சில பேரை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். அந்த ஞாயிறு காலை உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அன்புடன் காலை வணக்கம் ஐயா. சுஜாதா வாங்க, வணக்கம். அற்புதமான நாட்டுக்காக தன்னை அர்ப்பணித்த ஊர், நாட்டுக்காக தன்னை அர்ப்பணித்த குடும்பத்திலிருந்து காலையில் வந்திருக்கிறீர்கள். மகிழ்ச்சியாக இருக்கிறது. மகிழ்ச்சி. நீங்கள் நலமா? நான் நலமாக இருக்கிறேன். நலம் நலமறிய ஆவல். உங்கள் நலனும் நீங்களும் நன்றாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். நன்றாக இருக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டுகிறேன். சிறப்பு. அற்புதமான எத்தனையோ நபர்களை சந்திக்கிறோம். முகம் தெரியாமல் எத்தனையோ பேர் எழுதுவதை ரசிக்கிறோம், பார்க்கிறோம், படிக்கிறோம். அந்த வகையில் ஒரு இராணுவ குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்பதில் நாம் பெருமையாக எடுத்துக்கொள்கிறேன். உண்மையிலே ஆற்றல் பெற்ற குடும்பம், நம் தாய் நாட்டுக்காக தன்னை அர்ப்பணித்த குடும்பங்களில் சுஜாதா குடும்பமும் ஒன்று என்று கேள்விப்படுகின்ற போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. மகிழ்ச்சி. காலையிலே உங்கள் எழுத்தை பார்க்கின்ற போது நலமா என்று கேட்கின்ற போது அந்த பாச உணர்வு அதுதான். கோபத்தை விட்டால் மாபெரும் வெற்றியை பெறலாம். வெற்றி வேண்டுமா? கோபத்தை விடு. எல்லா சாதுக்களும் முனிவர்களும் முன்னோர்களும் தாத்தாக்களும் பாட்டிகளும் சொல்லுகிற ஒரே வார்த்தை, அனுபவத்தால் சொல்லுகிற வார்த்தை, கோபத்தை விடு, வெற்றி உன் மடி மீது வந்து விழும் என்று சொல்கிறார்கள். முருகர் பாடுகள் பாடுங்கள் ஐயா. முருகர் பாடலா? காலையிலே ஞாயிறு முருகர் பாடல். வேலுண்டு வினை இல்லை, மயில் உண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே. முத்தை திருபத்தி திருநகையத்தி கிரஜத்தி சரவண முத்து குருவித்து குருபர என போதும் முக்கட்பரமச்சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத் மற்கத்தமரரும் அடிவேன பத்து தலை தத்தை கனைதொடு ஒற்றை கிரி மத்தை பருதொரு வட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. ஓம் முருகா, ஓம் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, பழனிமலை முருகனுக்கு அரோகரா அரோகரா, சாமிமலை முருகனுக்கு அரோகரா, திருத்தணிமலை முருகனுக்கு அரோகரா, பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு அரோகரா. மருதமலை நீங்கள் வந்து பாருங்க, ஒரு தரம் மருதமலைக்கு நீங்கள் வந்து பாருங்க. பார்வதியும் சிவனாரும் படைத்த மலை, அந்த பாம்பாட்டி சித்தர் வந்து வசித்த மலை, எத்தனையோ முனிவர்களும் தேவர்களும் சுற்றிய மலை, இத்தனைக்கும் இந்த மலை ஏழைக்குத்தான் சொந்த மலை. சரஸ்வதி மறைமலை நகர் சரஸ்வதி. வாங்க, என் நாவிலே நடனம் ஆடுவதற்கு நீண்ட இடைவெளிக்கு பிறகு வந்திருக்கிறீர்கள். வை, காரணம் என்ன? சரஸ்வதி கலை மகள் சரஸ்வதி. 64 கலைகளையும் நமக்கு போதிக்கக்கூடிய வல்லமை சரஸ்வதிக்கு மட்டும்தான் இருக்கிறது. வாங்க சரஸ்வதி, காலை வணக்கம் ஐயா. சரஸ்வதி, என்ன காரணம் இத்தனை நாட்கள் உங்களை காணாமல் என்ன சரஸ்வதி வரவில்லை என்று நினைத்தேன். ஞாயிறு வந்திருக்கிறீர்கள். கிரிக்கெட் 11 வணக்கம். ஹாய் அங்கிள், வாங்க. Good morning. Hi uncle. இப்போது விமானம் கூட நிறைய விமானங்கள் நிறுத்திவிட்டார்கள். இவர் எப்படித்தான் லண்டனிலிருந்து வந்தாரோ தெரியவில்லை. காலையிலே ஹை அங்கிள், ஹை அங்கிள், வணக்கம். <laughs> காலை வணக்கம் என்று எழுத முடியவில்லை. ஹை அங்கிள் வணக்கம், ஹை அங்கிள். விமானங்கள் எல்லாம் நிறுத்திவிட்டார்கள். 500 கிலோமீட்டருக்கு 7500 ரூபாய் கட்டணம் நிர்ணயித்திருக்கிறார்கள். காலை வணக்கம், வாங்க சிரிச்சுப்பார். அற்புதமான மனிதர்களில் அருமையான மனிதர் சிரிச்சுப்பார், சிரிச்சுப்பார், சிந்தித்துப்பார். வணக்கம். ஆங்கிலத்தில் பேசினால் தவறு என்று சொல்லவில்லை. <laughs> காலை வணக்கம் என்று இருக்கின்ற பொழுது, காலை வணக்கம் என்று இருக்கின்ற போது ஆங்கிலத்தில் பேசினால் தவறா? தவறில்லை. எங்கு பேச வேண்டுமோ அங்கு பேச வேண்டும். எனக்கு பிரெஞ்சு தெரியும் என்பதற்காக வீட்டிலே பிரெஞ்சிலே கேட்டால் ஒரு தோசை கிடைக்காது, எதுவும் கிடைக்காது. எங்கெங்கு எதை பேச வேண்டுமோ அங்கங்கு அதை பேச வேண்டும். எங்கெங்கு எப்படி நடக்க வேண்டுமோ அங்கங்கு அப்படி நடக்க வேண்டும். ஹாய் வணக்கம். ராபர்ட் மேன், வாங்க ராபர்ட் மேன். சிறப்பு. ஆகவே தெள்ளு தமிழ் இருக்க எல்லா பறவையும் அழகுதான். பெண் தோழிகளிடம் hi, how are you, good morning என்று பேசி பழக்கமாகிவிட்டது. அந்த பழக்கம் இங்கே வந்துவிட்டது. தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டில் என்று சொல்வார்கள். பழக்கம்தான் காரணம். எல்லாமே பழக்கம்தான் காரணம். கோபத்தை பழக்கி கொள்ளாதே, வெற்றி வராது. கோபத்தை பழக்கி கொள்ளக்கூடாது. தமிழ் வாழட்டும், தமிழர்கள் வெல்லட்டும். என்னங்கய்யா காலையிலே புத்துணர்ச்சியோடு இருக்கீங்க, சிரிப்பு முகமாக இருக்கு, super, good morning. <laughs> Saraswati, Saraswati கலை வந்துவிட்டால் முகம் கலையாக மாறிவிடும். கலைமகளை பார்த்துவிட்டால் முகம் கலையாக மாறிவிடும். நீ எல்லாம் இருப்பதே இருப்பதே தவறு.
கிரிக்கெட் டீம் நீ எல்லாம் இருப்பதே தவறு. மாது தேவி வாங்க. அஞ்சியும் வாழாதே கெஞ்சியும் வாழாதே, அப்படி இருக்கணும். அஞ்சியும் வாழாதே கெஞ்சியும் வாழாதே. ஏன் அஞ்சி அஞ்சி வாழ்கிறாய்? அஞ்சி அஞ்சி ஏன் நீ சாகிறாய்? அஞ்சியும் அச்சமில்லை அச்சமில்லை, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை என்று பாரதி சொல்லு. அஞ்சி வாழாதே கெஞ்சி வாழ, கெஞ்சாத போய். ஏன் மதிதேவி? ஆமாம், வேலை செய்யும் இடத்தில் எல்லாம் ஆங்கிலத்தில் உள்ளது ஐயா. அறியாமல் ஒரு வார்த்தை ஆங்கிலத்தில் வந்து விடுகிறது ஐயா. தவறல்ல, தவறல்ல, தவறல்ல. கிராண்ட்ஃபா உங்களை காப்பாற்ற நான் வந்திருக்கேன். என் தாத்தாவை பேரன்தான் காப்பாற்ற வேண்டும். தாத்தாவின் சொத்து பேரனுக்குத்தான் என்பதை மிக அற்புதமாக கடை பிடிக்கிறாய் மதி தேவி. உனக்கு மதி அதிகம், மதி மதி மதி, மூளை அதிகம். சென்று வருகிறேன் ஐயா, பிறகு சந்திப்போம். Tata bye. ஏன் வை, ஏன் வை? சரஸ்வதி, என்ன நீண்ட இடைவெளிக்கு பிறகு வந்திருக்கிறாய்? வந்தவுடன் சென்று வருகிறேன் என்று சொல்கிறாய். என்ன why, what reason why? Saraswathi, Maraimalai Nagar Saraswathi, என்ன அதற்குள் அவசரம்? உங்ககிட்ட என்ன இருக்கு? சொத்து இருக்கு. அன்பு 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 நிறைந்திருக்கிறது ஐயா. வாங்க திருநாவுக்கரசர் சிவாய நம ஐயா. புதுவை சோமசுந்தர் ஐயா, இனிய காலை வணக்கங்கள் ஐயா. ஆமாம், அப்பர் வந்திருக்கிறார். அப்பர் அவர் அப்பர், அவர்தான் உயரமானவர், உயர்ந்தவர் அப்பர். அப்பர் என் கடன் பணி செய்து கிடப்பதே. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தண்டலும் வீங்கல வேணிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தன் இணையடினிலே என்று சொன்ன அப்பர் வந்திருக்கிறார். அப்பர் அவர்தான் எல்லாவற்றுக்கும் அப்பர். என் கடன் பணி செய்து கிடப்பது. உங்கள் லைவ் கிளியராக இல்லை இல்லையா? அதை வரேன், துடைக்கணுமா? தலை வலித்து கொண்டிருக்கிறது ஐயா, எழுந்திருக்க முடியல, உறக்கம் வருகிறது. டாட்டா பை. என்ன ஏன் தலைவலி? வை, எதற்காக தலைவலி சொல்லலாம் சரஸ்வதி, சொல்லலாம். அமைதியை தேடாதே, அமைதியாய் மாறிவிடு. அமைதியாக தேடுற நீ அமைதியாக மாறிடு. மகிழ்ச்சி. தெளிவாக வருகிறது ஐயா. வருகிறதா? வீடியோ தெளிவாக வருகிறது ஐயா. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நன்றாக இருந்தால் சரி. இல்லை கேமராவை தொடக்கிட்டோமா? ஒரு நிமிஷம்.
ஒருவேளை இப்போ கிளியர் ஆகுதா பாருங்க. அற்புதம், அருமையான திருநாவுக்கரசு என்றாலே அப்பர். தோடுடைய செவியேன் அவர் திருஞான சம்பந்தர். கூற்றாயினவாறு அது திருநாவுக்கரசு. பித்தா பிறைசூடி சுந்தரர். நமச்சிவாய வாழ்க மாணிக்க வாசகர். அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை ஐயா. மகிழ்ச்சி. நேசிப்பது அழகு, நேசிக்கப்படுவது பேரழகு. அழகு எது தெரியுமா அழகு? நேசிப்பது அழகு, நேசிக்கப்படுவது பேரழகு. இப்படி சொல்லணும். நீதான் உலகத்தின் ஓர் அழகு. மகிழ்ச்சி. நான் பெண் அழகு, அவ்வளோதான். கிராண்ட்ஃபா 40 ரஸ். வீடியோ தெளிவாக வருது ஐயா, ஆடியோவும் தெளிவாக வருது. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. சொற்றுணை வேதியன் சோதி யானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ கட்டுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாய் என்று சொன்ன அப்பர் அவதாரமாக இங்கு இறங்கி வந்திருக்கிறார். மகிழ்ச்சியாக இருக்கிறது. எல்லோரும் வருது, லைக் தான் வரவில்லை. <laughs> எல்லாம் லைக் வரலையா? நீ தான் சொல்ல வேண்டும். மதிதேவி சொல்ல, நீ தான் மதிதேவி சொல்லணும். லைக்கை போடுங்கப்பா. செல்வி அம்மா வந்தால் சொல்லுவாங்க. மதிதேவி யாரும் சிரிக்காதே, சிந்திக்க வைத்திருக்கிறாய். எல்லோரும் வருகிறீர்கள், ஏன் லைக்கை போடவில்லை என்று மதிதேவி கேட்கிறார். உரிமையோடு கேட்கிறார். அன்பர்கள் அனைவரும் லைக் மற்றும் சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்களே அனைவரும் நல்லதை ஆதரிக்க வேண்டும் என்று அப்பர் அதற்காகத்தான் அன்று சிவனிடம் தஞ்சம் புகுந்தார். திருநீற்றை அணிந்தார். நிறைய பதிகத்தை பாடினார். நிறைய பதிகத்தை பாடினார். சிறந்த பாடத்தை சரியான நேரத்தில் கற்பிக்க தவறாத ஒரே ஆசான் காலம். காலம் நமக்கு நிறைய பாடத்தை கற்பிக்காமல் சென்று விடுகிறது. வணக்கம். லைக் என் 2 ஐயா. மகிழ்ச்சி ஐயா, மகிழ்ச்சி. குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயின் குமிச்செழிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்தமுடன் எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிரிவும் வேண்டியதை இந்த மாநிலத்தை என்று சொன்ன ஐயா திருநாவுக்கரசர் ஐயா அப்பர் அவர் பாதம் போற்ற வேண்டும். கிரீன்ஸ் வாங்க, அற்புதமான அற்புதமான கிரீன்ஸ் வாங்க. வாழ்க வளமுடன். அற்புதமாக வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வளத்துடன் வாழ்க.
லைக்கு போடாதவங்க அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. இது என்ன வடிவேல் படமா இது? சண்டே என்ன special sir? Mutton chicken? No, only காளான் தான். எப்பவுமே ஞாயிறு காளான், இல்லை சனிக்கிழமை காளான் பிரியாணி. காளான் தான் சாப்பிடுவோம். காளானில் வந்து நிறைய புரோட்டீன் இருக்கிறது. புரோட்டீன் இருக்குது. காளான், பன்னீர், நேச்சுரல் புரோட்டீன். சண்டே சங்கு தான் ஸ்பெஷல். சண்டே சங்கு தான் ஸ்பெஷல். நல்லா ஊத வேண்டும். வருகிறார் வருகிறார் வீரபாண்டிய கட்டபொம்மன் வருகிறார். சும்மா பேரை கேட்டவொடனே சும்மா அதிர்தில்ல, அதான் வாங்க. என்ன சுத்துது? என்ன ஐயா சரியாக வரவில்லையா? என்ன சுத்துதா? ஒன்றும் புரியவில்லை ஐயா. Signal problem. நிறைய பேர் பார்க்கிறார்கள், லைக் போட மறந்து விடுகிறார்கள் ஐயா. ஆமாம், ஒருவர் சொன்னார், உங்கள் பேச்சை நான் கேட்டு மறந்து விட்டேன் ஐயா என்று சொல்கிறார்கள். அதை பற்றி பரவாயில்லை, விடுங்க. ஒரு நாள் ஞாபகம் வரும். ஐ ஆம் வெயிட்டிங். ஆங்கிலம். கல்யாண நிறைய இது. இனிய விடியற்காலை வணக்கம் ஐயா கேசவன். விடியற்காலை அதிகாலை வணக்கம், மகிழ்ச்சி. அழகு என்பது மனதுதானே தவிர முகமல்ல. ஆட ஆட தேன் அட. அழகு என்பது மனது தானே தவிர மனது அழகாக இருக்க வேண்டும். முகம் அழகாக இருந்து என்ன பிரயோஜனம்? அரும் அரும். அவர்களுக்கு நெட்வொர்க்கு ப்ராப்ளம் காரணமாக இருக்கலாம் ஐயா. அப்படியா? மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இனிய ஞாயிறு காலை வணக்கம் நண்பரே. இவன் கரூர் கொங்கு, அற்புதமான நண்பர். ஒரு வரி எழுதினாலும் அது திருவரியாக இருக்கிறது. கந்தசாமி என் சொந்த சாமி போல எழுதுவார். இனிய ஞாயிறு காலை வணக்கம் நண்பரே, கரூர் கொங்கு. ஆமாம், இப்படித்தான் முகவரியை சொல்ல வேண்டும். நான் கொங்கு நாட்டைச் சேர்ந்தவன். தீரன் சின்னமலை சென்னிமலையும் பக்கத்தில் இருக்கிற அந்த சென்னிமலையெல்லாம் இருக்கிற கொங்கு நாடு. அற்புதம். வணக்கம். ஹாய் தேவி, வணக்கம். சூரியன் பூமியை சுற்றும் முன்பு நீ விளக்கை. அப்படியா? மகிழ்ச்சி. வணக்கம் வணக்கம் வணக்கம். காலை வணக்கம். தாய் சிறந்த கணேசன், கணேசன், காலை வணக்கம். காலை வணக்கம். தாய் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்லும் மந்திரம் இல்லை. <laughs> சூப்பர். தாயுட் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. காலை வணக்கம். தாய் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்லும் மந்திரம் இல்லை. நீ மனிதனே இல்லை. <laughs> காலை வணக்கம். தாய் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்லும் மந்திரம் இல்லை. இதை சொல்வதால் நீ மனிதனே இல்லை, வேறொரு பிறவி நீ. அதிசய பிறவியா இல்லை எந்த பிறவியோ, மனித பிறவியே இல்லை. லைக் பண்ணுங்கப்பா. வணக்கம் சுஜாத்தம்மா, நன்றி. என்ன நடக்குது? மதி தேவி, நல்லது நடக்கிறது என்ற எண்ணம் உருவாக்கி கொள். நான் தான்பா அந்த ஓகே நல்ல <laughs> நான் கொண்ட பற்று அதற்கு ஈடாகுமோ இந்த உலகு? உலகையும் மேல் இறைவா நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாள் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாள் வாழ்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் வாங்க வரவேற்கிறோம். சும்மா பேரை கேட்ட உடனே சும்மா அதிருதல்ல வீரபாண்டிய கட்டபொம்மன். எப்பேற்பட்ட வீரபாண்டிய கட்டபொம்மன்! யாரை கேட்கிறாய் வரி, யாரை கேட்கிறாய் கிஸ்தி? எங்களோடு வயலுக்கு வந்தாயா, நாற்று நட்டாயா, களை பறித்தாயா, எங்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாயா? நீ மாமனா மச்சானா மானங்கட்டவனே, உனக்கேதடா வரி என்று முழங்கிய வீரபாண்டிய கட்டபொம்மன் கயத்தாரிலே நம்மை விட்டு வெள்ளக்காரன் பிரித்து வைத்தாலும் தூக்கிலிட்டாலும் தூக்கு மேடை எனக்கு பஞ்சு மெத்தை என்று சொன்ன தமிழ்நாட்டின் அற்புதமான வீரபாண்டிய கட்டபொம்மன் பிறந்த மண் என்பதை உணர வேண்டும். அருமை வீரபாண்டிய கட்டபொம்மா வா. பை ஐயா, ஒய் ஒய் ஒய். அடேங்கப்பா, லைக்கு அடிங்கய்யா. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. அன்பு நண்பர்களே, அருமை தோழர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உறவுகள் அனைவருக்கும், அனைவர் எல்லோருக்கும் வணக்கம். அட கிரீன் வியூ, நீ வேற பா. ஐயா புதுவை சோமசுந்தர ஐயா, இனிய காலை வணக்கம். வணக்கங்கள் உங்களுக்கும் உங்கள் பெயருக்கும் மகிழ்ச்சி. தேவி, குட் மார்னிங். விடியல் என்பது கிழக்கல்ல, உன் உழைப்பு. புரிந்து கொள்.
உலகத்துக்கு விடியல் கிழக்காக இருக்கலாம், உனக்கு விடியல் உன் உழைப்பாக இருக்க வேண்டும். அற்புதம். எல்லோருக்கும் கிழக்கு விடியலை தரலாம். நீ விடிய வேண்டுமானால், உனக்கு வெளிச்சம் வர வேண்டுமானால், உனக்கு புகழ் வர வேண்டுமானால் நீ உழைக்க வேண்டும். அருமை அருமை. சிரித்து பார், நீ சிந்தித்து பார், ஏராளமாக வந்து கொண்டே இருக்கிறது. ஐயா ஸ்ரீ வந்தார்களா? வருவார்கள், வருவார்கள். ஐ ஆம் வெயிட்டிங். விருப்ப தேர்வு பதிவு செய்து உள்ளோம் ஐயா, எண் 11. மகிழ்ச்சியாக இருக்கு, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. உங்கள் விருப்பத்தோடு நீங்கள் நிறைவேற்றுகின்ற போது எனக்கும் விருப்பம். இதைத்தான் முன்னோர்கள் சொன்னார்கள், வாழு வாழ விடு என்று சொன்னார். நீயும் வாழு, மற்றவரையும் வாழ விடு. வாழு வாழ விடு. இதைத்தான் முன்னோர்கள் சொன்னார்கள். வாழு வாழ விடு. கோபம் குறை, உனக்கு நிறைவான வாழ்க்கை வரும். கோபத்தை குறை, உனக்கு நிறைவு வாழ்வு, அவ்வளோதான், நிறைவான வாழ்வு. யார் கோபத்தை குறைக்கிறார்களோ அவர்கள் வாழ்விலே சிறந்து இருப்பார்கள் என்பதை முன்னோர்கள் நமக்கு எடுத்துரைக்கிறார்கள். கோபத்தை குறை, வாழ்வு நிறை.